வணக்கம் நண்பர்களே! இன்றைக்கி நாம் TNPSC சம்மந்தமாக ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னா சதவீதம் கணக்கு. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சதவீதம் கணக்கு கஷ்டம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது கஷ்டம் கிடையாது. என்ன கேட்டிங்கன்னா மற்ற கணக்கை விட சதவீதம் கணக்கு தான் ஈஸி. அதை புரிஞ்சுக்கிட்டால் அதை ஈஸியாக போட்டுட்டு போய்க்கிட்டே இருக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கணக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ரெண்டு விதியை தெரிஞ்சுக்கணும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு எண்ணை சதவீதமாக மாற்ற வேண்டும் என்றால் 100ஆல் பெருக்க வேண்டும். அடுத்து பாருங்கள், சதவீதத்தை எண்ணாக மாற்ற வேண்டும் என்றால் 100ஆல் வகுக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் தெரிஞ்சாலே இந்த சதவீதம் கணக்கு ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதான், இது உள்ள எதுவுமே இல்லை. இப்போது ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள், 1/5 சதவீதமாக எழுதுக. 1/5 சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கணும்னு நான் சொன்னேன். அப்போ 100ஆல் பெருக்கணும். ஓரஞ்சு அஞ்சு, 25 100. அப்போ 1/5 சதவீதம் மாற்றணும்னா 20%. இதுதாங்க ஆன்சர். அடுத்த கணக்கு பாருங்கள், 7/4 சதவீதமாக மாற்றுக. 7/4 சதவீதமாக மாற்றணும்னா 100ஆல் பெருக்கணும். இப்போ நாலாம் எப்படி அடிங்க, ஓர் நாள் நான்கு, 25 நான்கு 100. அப்போ 7 × 25 பெருக்குன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். 25 × 7 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 5 7 35க்கு 5, மீதி 3, ஒரு 7 2 14, 14 3 17, 175. அப்போ ஆன்சர் வந்து 175%. அடுத்த கணக்கு பாருங்கள், மொத்தமுள்ள 20 மணிகளில் 5 மணிகள் சிவப்பு மணிகள் எனில் சிவப்பு மணியின் சதவீதம் என்ன? பாருங்கள், கொஸ்டின் நல்லா கவனிங்க. மொத்தம் வந்து 20 மணி. எப்பயுமே மொத்த மணியை கீழே போடணும். 20 மணியில் 5 மணி சிவப்பு மணியா. அப்போ அந்த சிவப்பு மணியோட சதவீதம் கேட்குறதுனால இன்ட்டு 100. எதோட சதவீதம் கேட்குறாங்களோ அது மேலே வரணுங்க. இப்போ இதை அடிங்க, ஓர் 20 20, 5 20 100, 5 × 5 25.
இதுதாங்க ஆன்சர். சிம்பிள் தான். அடுத்த கணக்கு பாருங்கள். பின்னம் 23/30 சதவீதமாக மாற்றுக. பாருங்கள், 23/30 அது எந்த நம்பராக வேணால் இருக்கட்டும், சதவீதமாக மாற்ற சொன்னாலே 100ஆல் பெருக்கணும். இப்போ பாருங்கள், இது வந்து ஓர் 10 10 3 10 30. அடுத்தது பைத் பைத் 100. நான் அப்படி அடிச்சுக்கிட்டேன். கீழே 3 இருக்குது, மேலே 23 இருக்குது, அடிக்க முடியாது. இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த 23ஐயும் 10ஐயும் பெருக்குங்க. 230 வரும். 230 பை கீழே 3 இருக்குது. இப்போ இதை சால்வ் பண்ணுங்கள். ஒரு 3. இப்போ 230இல் எத்தனை 3 இருக்குன்னு பார்க்கணும். 230இல் எத்தனை 3 இருக்குதுன்னு பார்க்குறது கஷ்டம். அதனால் 23இல் எத்தனை 3 இருக்குன்னு பாருங்கள். 23இல் 7 3 21, மீதி 2. அந்த மீதி 2ஐ நான் இங்கே போட்டுக்கிறேன். இப்போ இது 20ஆக மாறிச்சா? இப்போ 20இல் எத்தனை 3 இருக்குது பாருங்கள். 6 3 6 3 18, மீதி எத்தனை இருக்குது? 2 இருக்குது. அப்போ ஆன்சர் எப்படி வரும்னா 76, மீதி இருக்க 2 இங்கே மேலே போட்டுக்கணும், கீழே இருந்த 3 அப்படியே வந்துடும். ஆன்சர் வந்து கலப்பு பின்னத்தில் வரும், சதவீதம். அடுத்து லாஸ்ட் கணக்கு பாருங்கள். ஒரு கணக்கெடுப்பில் 5 பேரில் ஒருவர் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தின் சோப்பை விரும்புவதாக கூறினார். அதனை சதவீதமாக மாற்றுக. பாருங்கள், ஒரு கணக்கெடுப்பில் கொஸ்டின் நல்லா கவனிங்க. 5 பேரில் ஒருவர், மொத்தம் 5 பேர், அதனால் அதை கீழே போட்டுக்கிறேன். 5 பேரில் ஒரு ஆள் ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தோட சோப்பை விரும்புகிறாராம். சரி, விரும்பட்டும். இதோட சதவீதம் கேட்குறாங்க, அதனால் 100ஆல் பெருக்கணும். இப்போ அடித்தா ஆன்சர் வந்துடும். ஓரஞ்சு 5, பைத்தஞ்சு 50, 25 100, 25 100, ஓர் 20 20. இப்போ ஆன்சர் வந்து 20%.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி 5 கணக்கு பார்த்துட்டோம். இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம நிறைய கணக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து நான் உங்களுக்கு 2 கணக்கு தரேன். அதோட ஆன்சரை கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் All in One சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.